Hi guys, welcome to Sunday special combo lunch series episode 2. Episode 1 இன்னும் பார்க்கலன்னா மேலே கார்ட்ஸில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பார்த்துட்டு வந்துருங்க. இந்த பிளேட்டை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு யாரும் நான் கடையில் வாங்கிட்டு வந்துட்டு ரிவ்யூ கொடுக்குறேன்னு நினச்சிடாதீங்க. இது நம்ம வீட்லேயே குயிக்காக 1 ஹவரில் பண்ணது. வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா இது செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக இம்ப்ரெஸ் ஆயிடுவாங்க. இன்றைக்கி chicken tandoori and biryani full combo தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் தந்தூரிக்கு சிக்கனை மேரினேட் பண்ணி வச்சிடலாம். அதுக்கு நல்லா மேரினேட் ஆனால் தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். தயிர், சிக்கன் மசாலா, சில்லி பவுடர், மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், சால்ட், கஸ்தூரி மேத்தி, லெமன் மிக்ஸ் பண்ணி சிக்கனில் நல்லா மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அடுத்து briyani செஞ்சிடலாம். ஒரு கடாயில் oil, whole garam masala, onion சேர்த்து ப்ரௌனாக வதக்கணும். அதனால ப்ரௌனாக வதங்கினோன்னே மல்லித்தலை, புதினா சேர்த்தி கிளறிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்தி நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி தயிர் சேர்த்தி தக்காளி மசீர அளவுக்கு வணக்கணும். அடுத்து சிக்கன் சேர்த்தி ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு 2 டம்ளர்ஸ் வாட்டர், இது உங்கள் ரேஷியோக்கு எப்படி வேணால் ஊற்றிக்கோங்க. ஊற்றி அது நல்லா கொதிச்சோன்னே ஊற வச்ச ரைஸ் சேர்த்தி ஸ்லோ ஃப்ளேமில் வேக வச்சுட்டு கடைசியாக தம் போட்டு இறக்கணும். briyani ரெடி ஆகிற கேப்பில் கத்திரிக்காய் பச்சடியும் நம்ம செஞ்சிடலாம். அதுக்கு 1/4 கிலோ கத்திரிக்காயை நடுவில் கீறி எடுத்துட்டு ஒரு மிக்சர் ஜாரில் மிளகு, சீரகம், சோம்பு, மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு பேனில் ஆயில் ஊற்றி கத்திரிக்காயை பொரிச்சு எடுத்துட்டு அதே பேனில் ஆயிலை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு சோம்பு, கருவேப்பிலை, ஆனியன் சேர்த்து தாளிச்சிக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டு தண்ணி சேர்த்தி கொதிச்சோன்னே கத்திரிக்காவை சேர்த்தி தண்ணி நல்லா வத்துற அளவுக்கு அதை வேக விடணும். அது வேகிற கேப்பில் சைடில் இன்னொரு பேனில் கடலையையும் வெள்ளை எள்ளையும் சேர்த்து வறுத்துட்டு அதை மிக்சரில் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்துக்கணும். தண்ணி வற்றி வந்த கத்திரிக்காயில் அந்த பொடிச்ச தூளை சேர்த்தி நல்லா கிளறி இறக்குனா பச்சடி ரெடி. அடுத்து மேரினேட் பண்ணி வச்ச தந்தூரியை பேனில் லைட்டாக ஆயில் சேர்த்தி ஸ்லோ ஃப்ளேமில் ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி வேக விடணும். அப்படியே சைடில் 2 துண்டு கறிக்கட்டையை சூடு பண்ணி எடுத்துக்கணும். அடுத்து வறுத்து வச்ச லெக் பீஸ் கூட அதை வச்சு லைட்டாக அந்த கறிக்கட்டையில் பட்டர் சேர்த்தி புகையில 10 மினிட்ஸ் மூடி வச்சு எடுத்தா செம்மையான ஸ்மெல்லோட டேஸ்டோட தந்தூரி ரெடி. லாஸ்ட்டாக ப்ரெட்டில் ஓரம்லாம் கட் பண்ணிவிட்டு அதை 4 துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். கடாய் வச்சு பட்டர் இல்லைன்னா நெய் சேர்த்தி முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கோங்க. அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தி கட் பண்ணி வச்ச ப்ரெட்டை பொரிச்சு எடுத்துக்கணும்.
அது நல்லா ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுக்கணும். பார்த்து ஸ்லோ ஃப்ளேமாக பண்ணுங்கள், இல்லைன்னா கருகிரும். அடுத்து சர்க்கரை கொஞ்சம் தண்ணி சேர்த்தி அது நல்லா கொதிச்சோன்னே நம்ம பொரிச்சு வச்ச ப்ரெட்டை சேர்த்தி அல்வா பதத்துக்கு நல்லா அதை கிண்டணும். அது எப்படி கரெக்டாக கண்டுபிடிக்கிறதுனா, அது அந்த பதத்துக்கு வந்தோன்னே நம்ம பேன்லேயே ஒட்டாமல் அழகாக நகுந்து வரும். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்து இறக்குனா bread halwa ரெடி. நம்ம briyani யும் அழகாக வந்திருக்கு உதிரி உதிரியாக. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்னோட ரெசிபிஸ் பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.